ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போது இட்லி சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேங்க. இது வந்து பைத்தம்பருப்பு ஒரு 150 3 டைம் அலசி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேங்க. சின்ன வெங்காயம் ஒரு 20 கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சின்ன தக்காளி, நாட்டு தக்காளி, தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, கடுகு உளுத்தம் பருப்பு, மஞ்சள் தூள் வந்து பருப்பு வேக போடுறதுக்குங்க, சீரகம், இது வந்து சாம்பார் பொடிங்க கடையில் வாங்கினது, பச்சை மிளகாய். இப்போ நம்ம சமையல் ஆரம்பிக்க போகிறோம். குக்கரில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேங்க. இது பொங்கி வலியாமல் இருக்க 2 கல் உப்பு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த பருப்பை மஞ்சள் தூள் போட்டு ஒரு 4 விசில் விட்டுக்கலாம். பருப்பு மஞ்சள் தூள் போட்டுக்கிறேங்க. இப்போ மூடி 4 விசில் விட்டுக்கலாம். இப்போ சாம்பார் தாளிக்கலாங்க. கடுகு போட்டுக்கலாம், சீரகம் போட்டுக்கலாம், வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டு நல்லா கண்ணாடி பதத்தில் ஃப்ரை பண்ணிக்கலாங்க. பெருங்காயம் போட மறந்துட்டேங்க. எல்ஜி பெருங்காயம் சூப்பராக இருக்கும், கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கோங்க. தக்காளி ஒரு தக்காளி, நாட்டு தக்காளி போட்டுக்கலாம். இந்த சாம்பார் பொடி பேரை சொல்லிடுறேங்க. சக்தி சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன், 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாங்க ஒரு 150 பருப்புக்கு. இதை ஒரு 2-3 செகண்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போது வேக வச்ச பைத்தம்பருப்பை இதில் ஊற்றிக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குன்னு. 150 தான் போட்டேன். இதுக்கு நிறைய தண்ணி ஊற்றிக்கணும். இந்த அளவுக்கு வச்சுக்கணுங்க, நல்லா தண்ணியாக வச்சுக்கணும். இது இன்னும் கொஞ்சம் கூட தண்ணியாக வச்சுக்கலாம், ஏன்னா திக்காயிடும். இப்போது இந்த சாம்பாருக்கு நம்ம தேவையான அளவுக்கு கல் உப்பு போடுங்க. சால்ட்டு போடாதீங்க, கல் உப்பு போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா கொதிக்க ஆரம்பித்து ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. மூடி வைக்காதீங்க, பொங்கி ஊற்றிடும். அப்படியே திறந்த வாக்கிலே கொதிக்கட்டும். கொதி வந்தோடனே நம்ம இறக்கிடலாம். சூப்பராக இருக்கும். இதே மாதிரி ஒரே ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். இதில் வந்து மெயினான இது என்னன்னு கேட்டிங்கன்னா சீரகம், அப்புறம் சக்தி சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கணுங்க. நல்லா ஒரு 10 நிமிஷம் கொதி வந்துருச்சுங்க. இந்த சாம்பார் வந்து இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, பொங்கல், உப்புமா வகைகளுக்கெல்லாம் தொட்டுக்கிட்டா அட்டகாசமாக இருக்குங்க. சாப்பாட்டுக்கு ஊற்றுனா சரி நல்லா இருக்காது. டிஃபன் வகை எல்லாத்துக்குமே இந்த சாம்பார் சூப்பராக இருக்கும். ஒரே ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் ஒரு லைக்காவது போடுங்க. Thank you. இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க.